CaptainGPM YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, TRAI என்று சொல்லப்படும் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் நியூ சிம் கார்டு ரூல்ஸ் அப்படின்னு ஒரு புதிய சிம் கார்டு விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அது பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய ஸ்பாம் கால்ஸ் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அதே மாதிரி கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் கால்ஸும் வந்து அதிகமாக கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவாக இருந்துகிட்டே இருக்குது. இதை எல்லாமே கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல TRAI வந்து ஒரு புதிய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது பற்றின முழு தகவல் தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அதாவது இந்த விதிகள் போன் கால்கள், எஸ்எம்எஸ்கள் மற்றும் 10 டிஜிட் மொபைல் நம்பர்ல நேரடி மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த புதிய rules Airtel, Jio, Vodafone, BSNL, Idea போன்ற ஒட்டுமொத்த கஸ்டமருக்குமே இது வந்து பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம CaptainGPM YouTube சேனலுக்கு Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அது என்ன ரூல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெலிமார்க்கெட்டிங் அல்லது வணிக ரீதியாக உங்களுக்கு கால் செய்யணும்னா 10 டிஜிட் நம்பர்ல இருந்து அவங்களால இனிமே கால் பண்ண முடியாது. அதுக்கு அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இனிமே எந்த ஒரு விளம்பரம் வணிக ரீதியா அப்புறம் கஸ்டமர் கேர்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணணும்னா அதுக்கு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ப்ரொமோஷன் கால்களுக்கு 140 அப்படின்னு ஆரம்பிக்கிற சீரியஸ் நம்பர்ல இருந்து தான் இனிமே உங்களுக்கு கால் வரும். அதே போல டிரான்சாக்சன் மற்றும் சர்வீஸ் கால்களுக்கு 1600 அப்படின்னு ஆரம்பிக்கிற சீரியஸ் நம்பர்ல இருந்து தான் இனிமே உங்களுக்கு கால் வரும். அப்படி இதுக்குன்னு தனியா நம்பர் ஒதுக்குனதுனால இனிமே உங்களுக்கு கால் வந்துச்சுன்னா அது நார்மல் காலா அல்லது இது மாதிரி கஸ்டமர் கேர் அல்லது விளம்பரத்துக்காக யாரும் கால் பண்றாங்களா அப்படிங்கறத உங்களால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எஸ்எம்எஸ்க்கும் இது மாதிரி வந்து ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி அப்படிங்கறத பத்தி நாம இப்ப பார்க்கலாம். எஸ்எம்எஸ்க்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, PSTG அப்படின்னு 4 எழுத்துக்களை ஒதுக்கியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல P அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா அது ப்ரொமோஷன் எஸ்எம்எஸ் அப்படின்னு அர்த்தம். அதே போல எஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணி எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா அது சர்வீஸ் எஸ்எம்எஸ்னு அர்த்தம். அதே போல டி அப்படின்னு மென்ஷன் பண்ணி எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா அது டிரான்சாக்சன் எஸ்எம்எஸ் அப்படிங்கறது அர்த்தம். அதே போல கடைசியா பாத்தீங்கன்னா ஜி அப்படின்னு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா அது கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரக்கூடிய மெசேஜ் அப்படிங்கிறது அர்த்தமா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி தனித்தனியா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுத்துக்களை பிரிச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்ஆ இருந்தாலும் சரி அல்லது காலா இருந்தாலும் சரி, அது ஸ்பேம் காலா அல்லது நார்மல் காலா அல்லது வேற எங்கேருந்து கால் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களால ஈஸியா அடையாளப்படுத்திக்க முடியும். இனிமே இது மாதிரி வணிக ரீதியாகவோ அல்லது சேவை ரீதியாகவோ TRAI சொல்லியிருக்க மாதிரி பதிவிடப்படாத நம்பர்ல இருந்து உங்களுக்கு வாய்ஸ் காலோ அல்லது எஸ்எம்எஸ்ஓ வந்துச்சுன்னா நீங்க இந்த விதிமுறைகள் படி அவங்க மேல புகார் செய்ய முடியும். அதுக்கு அவங்களுக்கு 10 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லி TRAI வந்து இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.